பன்னீரை தூவும் மழை, ஜில்லென்ற காற்றின் அலை சேர்ந்தாடும் இந்நேரமே. என் நெஞ்சில் என்னென்னவோ எண்ணங்களாடும் நிலை, என் ஆசை உன்னோரமே. வெண்மேகவானில் அதில் என்னென்ன மேகம் ஊர்கோலம் போகும், அதனுள்ளாடும் தாகம் புரியாதோ என் எண்ணமே. அன்பே en iniya pon nilave, பொன் நிலவில் என் கனாவே, நினைவிலே புது சுகம் தரரராத்ததா, தொடருதே தினம் தினம் தரரராத்ததா. en iniya pon nilave, பொன் நிலவில் என் கனாவே. சேலை மூடும் இளஞ்சோலை, மாலை சூடும் மலர் மாலை, சேலை மூடும் இளஞ்சோலை, மாலை சூடும் மலர் மாலை, இருபது நிலவுகள் நகமெங்கும் ஒளிவிடும், இளமையின் கனவுகள் விழியோரம் துளிர்விடும், கைகள் இடைகளில் நெளிகையில் இடைவெளி குறைகையில் எரியும் விளக்கு சிரித்து கண்கள் மூடும் panivilum malarvanam, உன் பார்வை ஒருவரம் panivilum malarvanam, உன் பார்வை ஒருவரம், இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம், மேஹே இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம். பொன்மாலை நேரங்களே என் இன்பராகங்களே பூவான கோலங்களே, தென்காற்றின் இன்பங்களே தேனாடும் ரோஜாக்களே என்னென்ன ஜாலங்களே, கண்ணோடு தோன்றும் சிறு கண்ணீரில் ஆடும் கை சேரும் காலம் அதை என் நெஞ்சம் தேடும், இதுதானே என் ஆசைகள் அன்பே. en iniya pon nilave, பொன் நிலவில் என் கனாவே, நினைவிலே புது சுகம் தரரராத்ததா, தொடருதே தினம் தினம் தரரராத்ததா. en iniya pon nilave, பொன் நிலவில் என் கனாவே. காமன் கோவில் சிறைவாசம், காலை எழுந்தால் பரிகாசம். காமன் கோவில் சிறைவாசம், காலை எழுந்தால் பரிகாசம். தழுவிடும் பொழுதிலே இடமாறும் இதயமே, வியர்வையின் மழையிலே பயிராகும் பருவமே. ஆடும் இலைகளில் வழிகிற நில ஒளி இருவிழி மழையில் நனைந்து மகிழும் வானம் பாடி panivilum malarvanam. உன் பார்வை ஒருவரம் panivilum malarvanam. உன் பார்வை ஒருவரம். இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம். மே இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம். panivilum malarvanam, panivilum malarvanam, panivilum malarvanam.